ஹாய் குட்டீஸ், சந்தோஷமாக இருக்கிறீங்களா? எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? Okay, super. இன்னைக்கு வந்து நம்ம ஆவியின் கனியில் சந்தோஷம் உண்டல்ல, சந்தோஷம் அந்த டாப்பிக்கில் தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக ஏசப்பாவுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள போகிறோம். இன்றைக்கு ஏசப்பா உங்கள் மத்தியில் பெரிய காரியங்களை செய்ய போகிறாங்க. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு நிச்சயமாய் ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறாங்க. நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபித்து இந்த கூட்டத்தை ஆரம்பிக்க போகிறோம். எல்லாரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி, ஆண்டவரே இன்றைக்கு எங்களோடு பேசுங்க, நீங்கள் எங்களோடு பேசணும் ஏசப்பா. ஆண்டவரே ஆண்டவரே, எத்தனையோ முறை ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் முடிந்தது என்ற சூழ்நிலை வந்தது. இன்றைக்கு ஏசப்பா எங்கள் கூட பேசணும். ஏசப்பாவுடைய வார்த்தையை நான் கேட்கணும். இன்றைக்கு எனக்கு அற்புதம் நடக்கணும். ஏசப்பா இன்னைக்கு பெரிய காரியங்களை செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த ஜெபத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் ஆண்டவர் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Okay, super. இப்போ ஒரு பாட்டு பாட போகிறோம். ஆனந்தம் ஆனந்தம் எல்லை இல்ல ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லை இல்ல ஆனந்தம். இல்லை, எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆமாம், எல்லாருக்கும் சந்தோஷம். இந்த பாடலை பாட போகிறோம். இயேசு பிறந்ததுனால ரொம்ப சந்தோஷம். உங்கள் வாழ்க்கையில் இயேசு உங்கள் வாழ்க்கையில் பிறந்தால், ஏசப்பா உங்கள் இருதயத்தில் வாசம் பண்ணுனா ரொம்ப சந்தோஷம்னு சொன்ன இந்த பாடலை பாட போகிறோம். இந்த பாடலை ஆண்டவருடைய கிருபையினால எனக்கு எழுதுவதற்கு கர்த்தர் கிருபை தந்தார். நான் இந்த பாடலை பாட போகிறேன். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து இந்த பாடலை பாடுங்க. ஆண்டவருடைய நாமத்தை நம்ம இணைந்து மகிமைப்படுத்துவோம். ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். ரட்சிப்பின் சந்தோஷத்தை உனக்கு தந்திடவே, ரட்சிப்பின் சந்தோஷத்தை உனக்கு தந்திடவே, இயேசு உலகத்தில் மனிதனாய் வந்தாரே, இயேசு உலகத்தில் மனிதனாய் வந்தாரே. ரட்சிப்பின் சந்தோஷத்தை உனக்கு தந்திடவே, ரட்சிப்பின் சந்தோஷத்தை உனக்கு தந்திடவே, இயேசு உலகத்தில் மனிதனாய் வந்தாரே, இயேசு உலகத்தில் மனிதனாய் வந்தாரே. ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். பாவத்தை போக்கிடவே பயத்தை நீக்கிடவே, பாவத்தை போக்கிடவே பயத்தை நீக்கிடவே, தாவீதின் மைந்தனாய் உலகத்தில் வந்தாரே, தாவீதின் மைந்தனாய் உலகினில் வந்தாரே. ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். பாலகனாய் வந்தாரே தொழுவத்தில் பிறந்தாரே, பாலகனாய் வந்தாரே தொழுவத்தில் பிறந்தாரே, ஏழை கோலமானாரே உன்னை உயர்த்திடவே, ஏழை கோலமானாரே உன்னை உயர்த்திடவே. ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். தன்னைத்தான் வெறுத்தாரே அடிமையானாரே, தன்னைத்தான் வெறுத்தாரே அடிமையானாரே, உன்னைத்தான் நேசித்தாரே சிலுவை சுமந்தாரே, உன்னைத்தான் நேசித்தாரே சிலுவை சுமந்தாரே. ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். கிறிஸ்துமஸ் வந்ததால் எல்லையில்லா ஆனந்தம், ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். கிறிஸ்துமஸ் வந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். Okay, super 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 super. இந்த பாடலை வந்து நான் பல வருஷத்துக்கு முன்னாலே நான் ஏசப்பாட்டை கேட்டிருக்கேன். நான் ஒரு நாள் பாடல் பாடணும், அதுவும் எழுதி பாடணும். எப்படி பாடணும் அப்படின்னா, உங்கள் பிறப்பை பற்றி பாடணும். பாருங்க, நான் சின்ன வந்து கொஞ்சம் ரட்சிக்கப்பட்ட பிறகு எனக்குள்ள ஒரு ஜெப குறிப்பு. அது இந்த ஜெப குறிப்பு நிறைவேறிச்சான்னு கேட்டால் பாருங்கள், கிறிஸ்மஸுக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாளில் இந்த ப்ரோக்ராம் மூலம் உங்கள் கூட நான் பாடுவதற்கு ஏசப்பா கிருபை தந்தாங்க. ஒன்றுக்கும் உதவாத என்னுடைய ஜெப குறிப்பையே ஏசப்பா கேட்டாங்கன்னா நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஜெபிக்கணும். உங்களுக்கு என்ன ஆசை இருக்குது? ஏசப்பாக்காண்டி இதை செய்ய ஆசை, இல்லை ஏசப்பாக்காண்டி இவ்வளோ காரியம் செய்ய ஆசை, என் படிப்பில் இவ்வளோ செய்ய ஆசை, பரிசுத்தமாய் வாழ ஆசை, உனக்கு நிறைய ஆசை இருக்குல்ல, இதெல்லாம் நீ ஜெபிக்கணும். உன் ஜெபத்துக்கு ஏசப்பா நிச்சயமாய் பதில் தருவார். ஒரு நாள் உன்னை ஆசீர்வதித்து அநேகருக்கு சாட்சியாக நிறுத்துவார். சரியா? ஒருக்கா கூட இந்த பாடலை பாட போகிறோம். அப்புறம் நம்ம ஆக்ஷன் பண்ண போகிறோம், அப்புறம் கதையெல்லாம் கேட்க போகிறோம். முதல்ல இந்த பாட்டை ஒருக்கா கூட சேர்ந்து பாட போகிறோம். எல்லாரும் கைகளை தட்டணும். சரியா? கைகளை தட்டி இந்த பாட்டை பாட போகிறோம்.
ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். ரட்சிப்பின் சந்தோஷத்தை உனக்கு தந்திடவே, ரட்சிப்பின் சந்தோஷத்தை உனக்கு தந்திடவே, இயேசு உலகத்தில் மனிதனாய் வந்தாரே, இயேசு உலகத்தில் மனிதனாய் வந்தாரே. ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். பாவத்தை போக்கிடவே பயத்தை நீக்கிடவே, பாவத்தை போக்கிடவே பயத்தை நீக்கிடவே, தாவீதின் மைந்தனாய் உலகத்தில் வந்தாரே, தாவீதின் மைந்தனாய் உலகத்தில் வந்தாரே. ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். பாலகனாய் வந்தாரே தொழுவத்தில் பிறந்தாரே, பாலகனாய் வந்தாரே தொழுவத்தில் பிறந்தாரே, ஏழை கோலமானாரே உன்னை உயர்த்திடவே, ஏழை கோலமானாரே உன்னை உயர்த்திடவே. ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். தன்னை தான் வெறுத்தாரே அடிமையானாரே, தன்னை தான் வெறுத்தாரே அடிமையானாரே, உன்னை தான் நேசித்தாரே சிலுவையை சுமந்தாரே, உன்னை தான் நேசித்தாரே சிலுவையை சுமந்தாரே. ஆனந்தம் ஆனந்தம் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம், இயேசு பிறந்ததால் எல்லையில்லா ஆனந்தம். Okay, super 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 super. Okay, இன்னொரு பாட்டு கூட நான் பாட போகிறோம். அப்புறம் அந்த பாட்டை ஆக்ஷன் பண்ணிட்டு நம்ம வந்து இப்போ ஸ்டோரிலாம் கேட்க போகிறோம், சரியா? இப்போ வந்து சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் எனக்குள்ளே. பாருங்க, ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏசப்பா உனக்கு தருவார். எப்போ தெரியுமா? உன் வாழ்க்கையை ஏசப்பாவுக்கு நீ ஒப்பு கொடுக்கும் போது, ஏசப்பா இனி நான் உங்களுக்கு ஒப்பு கொடுக்குறேன், இனி நான் உங்கள் பிள்ளைய வாழ விரும்புகிறேன், இனி நான் உங்களுக்காக எழும்ப விரும்புகிறேன், இன்னைக்கு நீ ஒப்பு கொடுத்தன்னா ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏசப்பா உனக்கு தர போறார், சரியா? இந்த பாடலை முதலாவது நாங்கள் பாட போகிறோம். அப்புறம் இதை வந்து ஆக்ஷன் பண்ண போகிறோம். இந்த பாடலை நம்ம எல்லாரும் இணைந்து பாடுவோம். சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் எனக்குள்ளே. சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் எனக்குள்ளே. கர்த்தருக்குள் சந்தோஷம், நீடிய சந்தோஷம், நித்திய சந்தோஷம் எனக்குள்ளே. கர்த்தருக்குள் சந்தோஷம், நீடிய சந்தோஷம், நித்திய சந்தோஷம் எனக்குள்ளே. இந்த சந்தோஷம் உனக்கு வேணுமா? பரலோகம் சந்தோஷம் உனக்கு வேணுமா? இந்த சந்தோஷம் உனக்கு வேணுமா? பரலோக சந்தோஷம் உனக்கு வேணுமா? உன்னை இயேசுவுக்கு கொடுத்தாலே அது போதும், அளவில்லா சந்தோஷம் உனக்கு வரும். உன் இதயத்தை கொடுத்தாலே அது போதும், அளவில்லா சந்தோஷம் உனக்கு வரும். சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் எனக்குள்ளே. சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் எனக்குள்ளே. ஓகே, எத்தனை பேருக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கு? ஓகே, இந்த பாடலை ஆண்டவருடைய கிருபையினால எழுதுவதற்கு கர்த்தர் கிருபை தந்தார். நம்ம எல்லாரும் ஒருக்கா கூட பாட போறோம், சரியா? அக்கா ஆக்ஷன் பண்ணுவாங்க, அப்புறம் சேர்ந்து ஆக்ஷன் பண்ண போறோம், சரியா? Are you ready? Okay, எல்லாம் ரெடியா இருக்கிறீங்கல்ல? நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலை பாடுவோம். கை தட்டுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணணும். Okay, super super. சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் எனக்குள்ளே. சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் எனக்குள்ளே. கர்த்தருக்குள் சந்தோஷம், நீடிய சந்தோஷம், நித்திய சந்தோஷம் எனக்குள்ளே. கர்த்தருக்குள் சந்தோஷம், நீடிய சந்தோஷம், நித்திய சந்தோஷம் எனக்குள்ளே. இந்த சந்தோஷம் உனக்கு பரலோக சந்தோஷம் உனக்கு வேண்டுமா? இந்த சந்தோஷம் உனக்கு வேணுமா? பரலோக சந்தோஷம் உனக்கு வேணுமா? உன்னை இயேசுவுக்கு கொடுத்தாலே அது போதும், அளவில்லா சந்தோஷம் உனக்கு வரும். உன்னை இயேசுவுக்கு கொடுத்தாலே அது போதும், அளவில்லா சந்தோஷம் உனக்கு வரும். சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் உனக்குள்ளே. சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் உனக்குள்ளே. Okay, super super. எல்லாம் சேர்ந்து ஆக்ஷன் பண்ணுவோமா? Are you ready? Okay, எல்லாம் ரெடியா இருக்கிறீங்கல்ல? எல்லாரும் கிளாப் பண்ணிட்டோம், நல்லா பாட்டு பாடிட்டோம், ஆக்ஷன் பண்ண போறோம். எல்லாரும் சேர்ந்து ஆக்ஷன் பண்ண போறோம். பெரிய சந்தோஷம் எனக்குள்ளே. ஒருவேளை இன்றைக்கு உனக்கு சந்தோஷமே இல்லாமல் இருக்கலாம், நீ நிறைய இழப்பு மத்தியில் இருக்கலாம், உனக்கு நிறைய போராட்டத்தின் மத்தியில் நீ இருக்கலாம். இன்றைக்கு ஏசப்பாவுக்கு வாழ்க்கையை ஒப்புக்கொடு. ஏசப்பா நிச்சயமாக உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் மாற்றுவார். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துக்கத்தையும் மாற்றி ஏசப்பா உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை தரப்போகிறாரு. எல்லாரும் கிளாப் பண்ணி நம்ம பாட போறோம். சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் எனக்குள்ளே. சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் எனக்குள்ளே. கர்த்தருக்குள் சந்தோஷம், நீடிய சந்தோஷம், நித்திய சந்தோஷம் எனக்குள்ளே. கர்த்தருக்குள் சந்தோஷம், நீடிய சந்தோஷம், நித்திய சந்தோஷம் எனக்குள்ளே. இந்த சந்தோஷம் உனக்கு வேணுமா? பரலோக சந்தோஷம் உனக்கு வேணுமா? இந்த சந்தோஷம் உனக்கு வேணுமா? பரலோக சந்தோஷம் உனக்கு வேணுமா? உன்னை இயேசுவுக்கு கொடுத்தாலே அது போதும், அளவில்லா சந்தோஷம் உனக்கு வரும். உன் இதயத்தை கொடுத்தாலே அது போதும், அளவில்லா சந்தோஷம் உனக்கு வரும். சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் எனக்குள்ளே. சந்தோஷம் சந்தோஷம் பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம் எனக்குள்ளே.
இப்படி எல்லாரும் நம்ம ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்துவோம். ஏசப்பா நம்மளை இந்த வருடம் முழுவதுமாய் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து வந்திருக்கிறாங்க. எல்லா சின்ன பிள்ளைங்களும் முழங்கால் படியிடுங்க, கண்களை மூடுங்க, ஏசப்பாவை நோக்கி பார்த்து ஏசப்பாவுக்கு நம்ம நன்றி செலுத்த போகிறோம். நன்றி ஏசப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. அப்பா இந்த வருடம் முழுவதுமா ஏசப்பா எங்களை நீங்கள் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து அப்பா இந்த வருடத்தின் இறுதி மாதத்தில் ஏசப்பா நீங்கள் எங்களை கொண்டு வந்திருக்கிறீங்க ஏசப்பா. இதற்கும் தகுதியில்லாத எங்களை ஏசப்பா இந்த மாதம் வரைக்கும் ஏசப்பா அப்பா பத்திரமாய் பாதுகாத்து வந்த மேலான கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இந்த வருடத்தை துவங்கின எத்தனையோ சின்ன பிள்ளைங்க இல்லை, பெரியவங்க இல்லை ஏசப்பா. ஆனாலும் எங்களை நீங்கள் இந்த ஏசப்பா இறுதி மாதத்தில் அப்பா நீங்கள் கொண்டு வந்த மேலான கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. எங்களை நீங்கள் பாதுகாத்து எங்களை வழி வந்தீங்களே அப்பா, உமக்கு நன்றி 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 செலுத்துகிறோம் அப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. எங்களை நீங்கள் பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. நீங்கள் எங்கள் கூட இருந்தீங்க, நன்றி ஏசப்பா. அப்பா, இந்த ஒரு வருடம் முழுவதுமா ஏசப்பா எத்தனையோ சூழ்நிலைகள் மத்தியில் ஏசப்பா நீங்கள் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி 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 ஏசப்பா. யாரும் அறியாத என்னை
நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை
கண்டதாலே
முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
தூக்கி
எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஒன்றும்
இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே
உயர்த்தி வைத்த
நல்ல நேசரே, ஒன்றுமில்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
உம் அழகான
கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
உமக்கு நன்றி ஏசப்பா. எத்தனையோ தடவை முடிந்ததை நினைத்து எங்கள் வாழ்க்கையில் அப்பா நீங்கள் நடத்தி வந்திருக்கிறீங்க ஏசப்பா. இந்த வருடத்தின் கடைசி வரை எங்களை நடத்தி வந்திருக்கிறீங்க ஏசப்பா. இந்த வருடத்தில் எத்தனையோ வியாதிகள், துன்பங்கள் ஏசப்பா, அப்பா கவலைகள், கண்ணீர்கள், சோதனைகள் ஏசப்பா, எத்தனையோ பாடுகள் மத்தியில் ஏசப்பா நீங்கள் நடத்தி வந்திருக்கிறீங்க அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்கள் இன்னும் தொடர்ந்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
காய்க்குட்டீஸ், இப்போ நம்ம வந்து ஏசப்பாடைய வசனத்தை தியானிக்க போகிறோம். இன்றைக்கி கூட சந்தோஷம் என்கிற தலைப்பில் நம்ம நிறைய காரியங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். சந்தோஷம் சொன்னாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கல. இன்னைக்குள்ள தலைப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே நல்ல ஜாலியாக இருக்கணும், எப்போவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே பிடிக்கல. ஒரு மேரேஜ் வீடு போனால் நம்ம நினைப்போம், ஒரு மேரேஜ் வீடு வருது, நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். அது மாதிரி லீவுனா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்போம். ஏன்னா நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோடு நல்லா விளையாடலாம், சொந்தக்கார வீட்டுக்கு போகலாம், இந்த மாதிரி சந்தோஷத்தை வந்து நம்ம எல்லாருமே விரும்புவோம்ல. அது மாதிரி பல காரியங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி. அப்ப பாருங்க, வசனம் சொல்லுது கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம பல காரியத்துல சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சா கூட, இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஃப்ரெண்டோட விளையாடி கொண்டு இருக்கும்போது அந்த டைம் நல்லா சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த விளையாடி முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோம்னா மறுபடியும் ஒரு துக்கம், ஒரு கவலை நமக்கு வந்துடும். அப்படி சிலர் வந்து சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன், எங்களால எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியல. ஆனா வேதம் சொல்லுது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? எப்பவுமே ஹாப்பியா இருக்கிறீங்களா? இல்ல இல்ல. அது மாதிரி நீங்க விரும்பின ஒரு காரியம் நடக்கும்போது, புது ட்ரெஸ்ஸு, கிறிஸ்மஸ்ஸு, ஏதோ ஒரு காரியம், நல்லா பிடிச்ச ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது சந்தோஷம். ஆனா அது எப்போது இருக்குதா அப்படின்னு சொன்னா இல்லை. அதனாலதான் வேதம் சொல்லுது, ஏசப்பாய்க்குள்ளாடி நம்ம எப்போதும் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம ஏசப்பா கிட்ட எப்படியும் எப்போதும் நாங்க சந்தோஷமா இருக்கணும். ஆனா அப்ப என்ன பண்றது? வேதம் சொல்லுது, கர்த்தருக்குள்ள எப்போதும் சந்தோஷமா இருக்கணும். அப்ப ஏசப்பாக்குள்ள எப்படி நாங்க எப்போதும் சந்தோஷமா இருக்கணும், இருக்க முடியும் அப்படி யோசிக்கிறீங்களா? அப்ப நீங்க ஏசப்பாட்ட ஜெபிக்கணும். ஏசப்பா பிள்ளையா மாறினா உங்க இருதயத்துக்குள்ளால ஒரு பெரிய சந்தோஷம், சமாதானம் வந்துடும். நீங்க ஏசப்பாட்ட ஜெபிச்சு பாருங்க, ஏசப்பா எனக்கு எப்பவுமே சந்தோஷமா இருக்க ஆசை அப்படின்னு நீங்க சொன்னீங்களா, உங்களை சந்தோஷத்தை கெடுக்கிற பாவமான காரியங்கள் நமக்கு ஏன் சந்தோஷம் போயிடும் அப்படின்னு சொன்னா பாருங்க, நீங்க ஸ்கூல்ல நல்லா படிக்காட்டா உங்களுக்கு சந்தோஷம் போயிடும். ஐயோ இன்னைக்கு படிக்கல, அப்ப ஸ்கூலுக்கு போனா டீச்சர் அடிப்பாங்க, அதுல ஒரு சந்தோஷக்கேடு வந்துடும்ல. அப்போ நீங்கள் ஏசப்பாக்குள்ளே வந்தீங்கன்னா நல்லா படிப்பீங்க, ஏசப்பா உங்களுக்கு ஞானம் கொடுப்பாங்க, நீங்கள் நல்ல பிள்ளையா மாறுவீங்க. உங்களுக்குள்ளால அந்த சந்தோஷம் எப்படி வரோன்னா, ரட்சிப்பு அப்படின்னு நம்ம சொல்லலை. சிலர் கேட்பாங்க, நீங்கள் ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டீங்களா அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும்னா, இயேசுவை இருதயத்துக்குள்ளாலே ஏற்றுக்கொள்ள. அதுக்கு நான் என்ன செய்ய, நான் எப்போதும் சந்தோஷமா இருக்க விரும்புகிறேன். அப்போ ஏசப்பாவிட்ட நீங்கள் கேட்கணும், ஏசப்பா என்னுடைய இருதயத்தில் வாங்க. அப்படி ஏசப்பா உங்களுடைய இருதயத்துக்குள்ளால வந்துட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் எப்போதுமே சந்தோஷமா ஜாலியாக இருக்க முடியும். ஒரு சாட்சி கூட நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு அக்கா சொன்ன சாட்சி. அந்த அக்கா வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. காலேஜ் எல்லாம் படிக்கும்போது அந்த அக்காளுக்கு திடீர்னு சொல்லி பாருங்க, அவங்க வந்து நல்லா சந்தோஷமா இருந்தாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் சில வேளைகளில் பாருங்க, அவங்களுக்குள்ளாடி நம்ம எல்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்தனத்துக்கு நம்மளால வந்து சந்தோஷமாகவே வாழ முடியல. வீட்டுல சந்தோஷமா தான் வச்சிருந்தாலும் பல சூழ்நிலை அவங்களுக்கு சந்தோஷமா அமைஞ்சாலும் அவங்களுக்குள்ளாடி உலகமே சந்தோஷத்தை தரல, இனி என்னால சந்தோஷமா வாழவே முடியாது. அப்போ அவங்களுக்குள்ளாடி பாருங்க, சாத்தான் ஒரு எண்ணத்தை கொண்டு வரேன், தற்கொலை செஞ்சு மரிச்சு போ, எதுக்கு இந்த உலகத்துல வாழணும். அப்ப அவங்களுக்குள்ளாடி அந்த ஒரு தற்கொலை எண்ணமே வந்துட்டு, என்னால வந்து சந்தோஷமா வாழ முடியல, என்னால மற்றவங்களுக்கு சந்தோஷம் இல்லை, என்னால எங்க வீட்லயும் சந்தோஷமா இல்லை, அப்ப நான் எப்படியாவது மரிச்சு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க எப்படியாவது வாழ்க்கையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளாடி ஒரு எண்ணம் வந்தபோது அவங்க ஒரு ஊழியக்காரங்க மூலம் ஏசப் வந்து சொல்லி கொடுத்தாங்க, உனக்கு வந்து ஏசப்பாட்ட நீ வந்துட்டீங்கன்னா எப்பவும் சந்தோஷமா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம். சுவிசேஷம் அவங்களுக்கு சொல்லப்பட்ட போது உனக்கு இருக்கிற தற்கொலை நிலை மாறிடும். அவங்க நினைச்சாங்க, என்னாலெல்லாம் இது மாற வச்சது, எப்போதுமே மறிச்சிடணும் மறிச்சிடணும், எனக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு இருக்கும், ஏசப்பாட்ட ஜெபிச்சாலும் இது மாறுமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பாருங்க, அந்த ஊழியக்காரங்க மூலமாக அவங்க ஏசப்பாவை பற்றி கேள்விப்பட்டு ஏசப்பாவை பற்றி சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்குள்ள அவங்க அழுது ஜெபிச்சாங்க, ஏசப்பா நீங்க எனக்குள்ளால வந்தா நான் எப்போதும் சந்தோஷமா இருக்க முடியும், இந்த மாதிரி இருக்கிற தற்கொலை எண்ணெயெல்லாம் எனக்கு மாறிடும் ஏசப்பா, என்ன ரட்சிங்க அப்படின்னு சொல்லி நல்லா அழுதாங்க. அவங்க பாவத்தை அறிக்கை பண்ண பாருங்க, அன்றைக்கு ஏசப்பாவுடைய இருதயத்துல வந்தாங்க. ஒரு பெரிய சந்தோஷம் அவருடைய இருதயத்துல வந்துச்சு. அன்னையிலிருந்து பாருங்க அவங்க சொன்னாங்க, அன்னையோட என்னுடைய தற்கொலை எண்ணம் மாறிட்டு ஹாப்பியா மாறிட்டாங்க. நல்ல மேரேஜ் லைஃப், நல்ல ஊழியம் பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்கள குறித்து எனக்கு தெரியும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஏசப்பா அவங்களுடைய இருதயத்துல வந்தா சந்தோஷம். அத மாதிரி உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியம் இருக்குதா, உங்களால சந்தோஷமா இருக்க முடியலையா, நிம்மதியா இருக்க முடியலையா, நிம்மதியா தூங்க முடியலையா, பாருங்க. அதுக்கடுத்து சாத்தான் எதுக்கு இந்த உலகத்துல ஒரு வாழ்க்கை, நீ எல்லாம் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, அந்த அக்காளுக்கு தோணுன மாதிரி மறிச்சு போயிரு. அதனாலதான் சிலர் திடீர்னு சொல்லி கூட வீட்டுல சந்தோஷமா வச்சிருப்பாங்க, பெரிய நல்ல ஃபேமிலியில இருப்பாங்க, ஆனா திடீர்னு சொல்லி வந்து தற்கொலை பண்ணி மறிச்சு போறாங்க. அதனால நீங்க பிரியமான தெய்வ பிள்ளைகளை ஏசப்பா ஏத்து கொண்டுட்டீங்கன்னா இந்த எண்ணமே வராது. சாத்தான் இந்த எண்ணத்தை உங்களுடைய மனசுல வைக்க கூடாதுங்க. அதுக்கு பிறகு அந்த அக்கா சொன்னாங்க, எப்பவுமே ஹாப்பியா ஏசப்பாக்குள்ளாடி நான் வந்த பிறகு அன்னிலிருந்து அதான் அந்த ரட்சிப்பின் சந்தோஷம். அந்த சந்தோஷம் உங்களுக்குள்ளாட வந்துட்டா ஒருத்தரும் அதை எடுக்க முடியாது. அதே மாதிரி ஒரு சாட்சி கூட நான் கேட்டேன். ஒரு அருமையான ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க கொஞ்சம் வயசாயிட்டு அவங்களுக்குள்ளாடி பாருங்க எப்பவுமே ஒரு பயம் பயம் பயம், சந்தோஷமே ஆட்டே இருக்க மாட்டாங்களாம். அவங்க காலையில எழும்புன உடனே யோசிப்பாங்களா, இன்னைக்கு நம்ம மரிச்சு போயிருவோம் போல. அது மாதிரி அவங்களுக்கு தற்கொலை எண்ணம் இல்லை, இந்த மாதிரி மரிச்சு போயிரும் போல. அப்போ அவங்க எழும்பி ஆஃபீஸுக்கு கிளம்புவாங்களா, உடனே பைக் எடுப்பாங்களாம், உடனே தோணுமா ஆக்சிடென்ட் ஆகி மரிச்சிருவோன்னு, உடனே பைக்கை வைப்பாங்களாம், வச்சுட்டு நடந்து போவோம் அப்படின்னு நினைப்பாங்களா. நடந்து போகும்போது ஒரு பயம், பின்னாடி வர வாகனம் என்னை மோதி நான் மரிச்சிருவோம் போல. அப்படியே பாருங்க பயந்து பயந்து ஆஃபீஸ் போவாங்களாம். அங்கே போய் இருந்தா அவங்களுக்கு ஒரு பயம், மேலே ஓடுற ஃபேன் என் தலையில விழுந்து நான் மரிச்சிருவோம் போல. கொடூரம், எவ்வளோ பயங்கரம் இல்லை இது, எவ்வளோ பெரிய ஒரு இதில் அவங்களால சந்தோஷமா ஒரு நிமிடம் கூட வாழ, என்னுடைய வாழ்க்கை அப்படியே கடந்து போயிட்டு இருந்தேன், இனி வாழவே முடியாது, ஒரு நிமிடம் கூட செத்துருவேன் செத்துருவேன் ஒரு மரண பயம் இருந்ததா. அப்போதான் ஒரு அருமையான ஊழியக்காரங்க அவங்க பகுதியில் வந்திருந்தாங்களாம். அந்த அருமையான அந்த கூட்டத்தில் அவங்க கலந்து கொள்ளும்போது அவங்க சொன்னாங்களாம், மரண பயத்தோடு கலந்து கொண்டிருக்கிறவங்க, சந்தோஷம் இல்லாம இருக்கிறவங்க, இன்னைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க, இயேசு உங்களுடைய இருதயத்துல வந்தா இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த ஜெப வேளையில அந்த அருமையான சகோதரன் தன்னுடைய இருதயத்துல கை வச்சு, ஏசப்பா என்னால வாழவே முடியல ஆண்டவரே, எப்பொழுதும் மரிச்சு போவேன் மரிச்சு போயிருவேன் போலன்னு சொல்லி ஒரு மரண பயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏசப்பா இன்னைக்கு நீங்க இருதயத்துல வாங்கன்னு ஜெபிச்சாங்க குட்டீஸ். அன்னைக்கு ஏசப்பா பாருங்க அவருடைய இருதயத்துல போனாங்க, நல்ல சந்தோஷத்தை கொடுத்தாங்க. அன்னையிலிருந்து அந்த மரண பயம் மாறிட்டு. எனக்கு பிரியமான பிள்ளைகளே, இன்னைக்கு ஒருவேளை நீங்களும் இப்படிப்பட்ட பிரச்சனையோடு கூட ஐயோ ஏன் அப்படி இருக்கிறேன்னு, ஒருவேளை பேரண்ட்ஸ்கிட்ட இதை சொல்ல முடியாது, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்ல முடியாது, ஏன் இருதயத்துல கவலை, சந்தோஷமே இல்லை, நிம்மதி இல்லை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு நீங்க இந்த அருமையான நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறீங்கன்னா ஏசப்பா உங்களை விடுதலையாக்க தான் இந்த அருமையான வசனம் மூலமாக ஏசப்பா பேசியிருக்காங்க. இப்போ உங்க எல்லாருக்காகவும் நான் ஜெபிக்க போறேன். எல்லாரும் கண்களை மூடி எல்லாரும் இருதயத்துல கை வைத்து ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, ஒருவேளை இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க சொன்னா உங்களுடைய கரங்களை உயர்த்தி ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா என்னால சந்தோஷமாட்டே வாழ முடியல, ஏசப்பா நான் சந்தோஷமா இருக்கிற வேணும்னு நினைக்கிறேன், ஆனா அநேக வேளையில என்னால சந்தோஷமாகவே வாழ முடியல ஏசப்பா, எனக்கு அந்த சந்தோஷம் வேணும், ரட்சிப்பாகி அந்த சந்தோஷம் எனக்கு வேணும், நீங்க இருதயத்துல வேணும். இன்னைக்கு ரெண்டு சாட்சிகளை நாங்க கேட்டோம் இல்லை ஏசப்பா, ஒரு அக்காளுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சீங்க, ஒரு அண்ணனுடைய வாழ்க்கையில செஞ்சீங்கன்னு சொல்லி அப்படியே ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நேரத்துல இந்த ஜெப வேளையில சின்ன பிள்ளைகள் ஆண்டவரே எனக்கு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, மரண பயம், தற்கொலை எண்ணம், ஏதோ ஒரு காரியம், பாவ அடிமைத்தனத்தினால வந்த எதுவா இருந்தாலும் ஏசப்பா எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. அதற்கு தடையா இருக்கிற எந்த பாவமானாலும் ஏசப்பாட்ட மன்னிப்பு கேளுங்க. ஏசப்பா, இந்த பாவம் என்னால் செய்ய முடியும், இதற்கு பின்னாடி பாவம் இருக்கும், அதற்கு பின்னாடி சாத்தான் இருந்து நிம்மதியே இன்னைக்கு கெடுத்து கொண்டிருக்கிற, சந்தோஷமா வாழவே முடியல. இன்றைக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை நீங்க ஜெபிக்கும் போது இந்த ஜெப வேளையில பரிசுத்த ஆவியானவர் ரட்சிப்பாகி அந்த சந்தோஷத்தை ஒவ்வொரு இருதயத்திலே இப்பொழுது ஊற்றி கொண்டிருக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, எங்க பிள்ளைகளை நீங்க நிரப்புகிறதற்காக நன்றி. இனி இவர்கள் இந்த ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற ஒரு பிள்ளைகளுக்கு கூட பிசாசு சந்தோஷ கேடான காரியங்களை கொண்டு வராதபடி மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் ஆண்டவரே இருக்க உதவி செய்யுங்க. இப்பொழுது கூட அழுதி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். ஒருவேளை பெரியவங்க கூட இந்த ஜெபத்துல கலந்து கொண்டு ஜெபிச்சாங்கன்னு சொன்னா ஆண்டவரே சந்தோஷமா வாழ முடியலன்னு சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ரட்சிப்பாகிய சந்தோஷம் நீங்க அவங்களுடைய இருதயத்துல வந்து சந்தோஷத்தை கொடுத்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. முழுமையான ஒரு ரட்சிப்பை நீங்க கட்டளையிட்டதற்காக நன்றி. இன்றிலிருந்து அப்பா சந்தோஷப்பட முடியாதபடி கொண்டு வருகிற எல்லா போராட்டங்களையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.